உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா சின்னதாக ஒரு கடை வச்சுருந்தான், அப்படித்தானே? அதனால் கடையிலையும் நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து நல்லபடியாக என் மகனையும் என்ன பண்ணணும், திருத்தி கொடுக்கணும். நல்லபடியாக உன் மகனை திருத்தி கொடுத்து அவனையும் நாலு பேர்த்த போல நல்லபடியாக தொழிலுக்கு போக சொல்லி நிம்மதியான வாழ்க்கையை அமைக்கணும். பெரியவனுக்கு போய் ஆலய ஆலயமாக சுற்றி ரெடி பண்ணி அவன் ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கிறான். அதே போல் சின்னவனையும் அதே போல் சரி பண்ணி கொடுக்கணும். அப்படித்தானே? நான் கொடுக்குற கனி உள்ளே சாப்பிட கொடுக்க முடியுமா? நான் கொடுக்குறத கொண்டு போய் கொடுத்துட்டு எனக்கு வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு மாலையும் பாட்டிலும் சுட்டு வாங்கிட்டு வந்துடும். ஒன்று ரெண்டு மூணு வர்ற மாசி முடிஞ்சு பங்குனி வர்றதுக்குள்ளே நான் கருப்பசாமி முக்கால் வாசி அவனை சுத்தப்படுத்தி கொடுத்து அவனையும் மனுஷனாக மாற்றி சரி ஒழுக்கமாக ஒரு ப்ளம்பிங் வேலைக்கு எலக்ட்ரிஷியன் வேலைக்கு போகலாம். என்ன வேலைக்கு போவேன்? அதனால் ஒழுக்கமாக அந்த வேலைக்கு போகிற மாதிரி கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக அவனை வாழ வச்சு கொடுத்து பெரியவனும் நல்லா இருக்க சின்னவனும் நல்லா இருக்காங்கிற அளவுக்கு கருப்பை வாழ வச்சா போதுமில்ல, போய் காலில் விழுந்துருவான். உன்னோட எதிர்பார்த்தது போலே உன் மகனை சுத்தப்படுத்தி கொடுத்துடலான்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால் இன்னையிலிருந்து நான் கொடுக்குற கனியை கொடுத்துரு. மூணு நாள்லேருந்தே படிப்படியாக மாறி வந்துடுவேன். மாறி வந்தாலும் கருப்பசாமி எந்த வித குழப்பமும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி பங்குனி வர்றதுக்குள்ளே முக்கால் வாசி நான் திருத்தி கொடுத்துறேன். அதை சாப்பிட்றதுக்கு உள்ளுக்கு கொடுத்துரு. அதுக்கு தான் எடுத்துட்டேன். அதை முதல் அவனுக்கு உள்ளுக்கு சாப்பிட கொடுத்துடணும், சரியா? இதை வந்து நீ வச்சுக்க. உன்னை கடையில் வச்சுட்டு உன்னை வந்து பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உன் பரிவாரத்துக்கு வந்துடுறேன், சரியா?